திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருப்புலம் தேவநாயனார் அருளிய திருமந்திரம் தியானம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். முக்குண மூடர வாயுவை மூலத்தே சிக்கன மூடி திரித்து பிடித்திட்டு தக்க வலமிடம் நாளிகை சாதிக்க வைக்கும் உயிர்நிலை வானவர் கோனே. முக்குண மூடர வாயுன்னு அந்த மூன்று குணங்கள், சாத்வீகம், ராஜசம், தாமச குணம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று குணங்களும், அந்த மூன்று குணங்களால் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய அந்த உயிரானது அந்த முக்குண நிலையிலிருந்து நீங்கி மூலத்தை சிக்கன மூடி அப்படின்னா மூலாதாரத்தில் அந்த வாயுவை கீழே செல்ல விடாமல் தடுத்து வச்சுக்கிட்டா, திரித்து பிடித்திட்டு அப்படின்னா அந்த வாயுவானது இடது வலது இந்த நாடிகளில் போகிறத விட்டு சூக்கும நாடி இந்த நடுநாடியாக மேலே உயர்ந்து இந்த பிராணாயாம யோகத்தில் செய்யும் பொழுது மனம் ஒழுங்குபடுத்தி இந்த புலன்களெல்லாம் அடக்கி சித்தத்தை ஒரு முகமாக நிப்பாட்ட முடியும். தக்க வளமிடம் நாளிகை சாதிக்க வைக்கும். இது வந்து திருச்சிற்றம்பலம். ரேசகம், பூரகம், கும்பகம் இந்த முறையை வந்து அதில் எப்படி சொல்லியிருக்காங்க, அந்த மாத்திரைகள் எத்தனை மாத்திரை அளவு நம்ம ரேசகம் பண்ணணும், கும்பகம் பண்ணணும், பூரகம் பண்ணணுங்கிறத சொல்லப்பட்ட முறையில் செஞ்சால் உயிர்நிலையானது வானவர் கோணை அப்படின்னா அந்த சுத்த நிலை வானவர் கோணாகி அந்த சிவன் அந்த இடத்த சென்று அடையும், சிவன் இருக்கக்கூடிய இடத்த சென்று அடையும். இந்த உடலில் இருக்கக்கூடிய வாயுவானது மூன்று குணங்கள்லேருந்து அந்த முக்குணங்கள் கட்டிலிருந்து விடுவித்து மூலாதாரத்தில் அடக்கி மேலே உயர்த்தி போனால் உயிர் உயர்ந்த நிலையை அடைந்து சிவபதத்தை நோக்கி செல்லும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. நம்ம சித்தியாரும் சொல்லும், மனத்தால் கருதி கொண்டு சிந்தையினில் பூசித்து சிவனை ஞானத்தால் சிந்திக்க சிந்திக்க தர்ப்பணத்தை விளக்க வந்திடும் அவ்வொளி அப்படின்னு சொல்லி இறைவனை அந்த மனசை ஒருநிலைப்படுத்தி சிந்திச்சுட்டே இருக்கும் பொழுது அந்த இறைவன் வெளி தோன்றுவான் அப்படின்னு சொல்லி ஒளி வடிவத்தில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்த பாடல். நடலித்த நாபிக்கு நால்விரல் மேலே மடலித்த வாணிக்கு இருவிரல் உள்ளே கடலித்து இருந்து கருத வல்லார்கள் சடலத் தலைவனை தாமறிந்தாரே. நடலித்த நாபிக்கு நால்விரல் மேலே அப்படின்னா நாபி கமலத்திற்கு மேலா 4 விரல் உயரம் இருக்கக்கூடியது இந்த மணிப்பூரகத்துக்கும் அநாகத சக்கரத்துக்கும் உள்ளடக்கிய பகுதி. மடலித்த வாணிக்கு இருவிரல் உள்ளே அப்படின்னா அந்த இருவிரல் ஆழத்தில் உள்ளே இருக்கக்கூடிய இதய கமலம். இங்கு ஒளி இந்த நாத வடிவமானது நுட்பமாக இருக்கும். கடலித்து இருந்து கருத வல்லார்கள் அப்படின்னா கடலித்துன்னா அந்த ஆழ்கடல் எப்படி அமைதியாக இருக்குமோ அது மாதிரி அந்த இதயத்தில் இருக்கும் நாத சக்தி நிலையை ஆழ்ந்து தியானித்து அந்த மன ஒருமைப்பாடோட சஞ்சலம் இல்லாமல் தியானித்து உணர முடியக்கூடியவங்களுக்கு சடலத் தலைவனை தாமறிந்தாரே. இந்த சடலத் தலைவன் என்பது இந்த உடலுக்கு தலைவன். சடலம்ங்கிறது இந்த உடலம், உடல், இந்த உடலுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய உயிரை அறிவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது அநாகத சக்கரத்தில் 12 வர்ணங்களோட கூடிய 12 இதழ் தாமரை இருக்குது. அதில் அநாகத சக்கரங்கிறது நம்ம இதயத்தில் இருக்கக்கூடியது. அதன் நடுவில் அறுகோண வடிவமான வாயு மண்டலமும், அதுக்கு மேலே திரிகோணமும், அதன் மேலே எம் என்ன வாயு பீஜமும் இருக்கும். அதற்கு நடுவில் ஈசன் சிவபெருமான் இருக்கார். அக்கர்ணிகை அதுக்கு நடுவில் செந்தாமரையில் காசினி சக்தியும், நடுவில் இருக்க திரிகோணத்தில் பானலிங்கமும், அதில் கீழே அதுக்கு கீழே தீபம் முட்டு போல ஹஸ்த ரூபமாக உயிரும் இருக்குது. இந்த கர்ணியின் கீழே தான் 8 இதழ் பதுமத்தில் அகபூசை பண்ணக்கூடிய இடம் இருக்குது அப்படின்னு யோகா சூடாமணி நூல் நமக்கு சொல்லுது. ஆனால் அந்த சக்கரத்தில் தியானம் பண்ணக்கூடியவங்க ஆன்மாவை அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த இதில் அவங்க அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம சைவ சித்தாந்த கருத்தை பார்த்தோம்னா நாபி முதல் இருதயம் வர உள்ள பகுதியில் தான் சக்தி எழுச்சி அடையக்கூடிய இடம். இதை சரியாக தியானிக்கிறவங்க உடல், மனம், இந்த சடலம் ஆட்கொண்டு இருக்கும் இந்த மாயத் தலைவன் அந்த அறியாமையிலிருந்து வெளிப்படுவாங்க. இதுவே சிவத்தை உணரக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடல் அந்த உள் யோக அகமுகத்தில் இந்த யோக பாதையில் நாபி முதல் இருதயம் வரையிலான சக்தி நிலையை தியானித்து உண்மையான பொருளை உணர்ந்து இந்த உடல் மீதுள்ள பற்றுக்களை எல்லாம் அறுத்தா சிவஞான நிலையை அடையிறதுக்கு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்த பாடல், அறிவாய் அசத்து என்னும் ஆறார் அகன்று செறிவான மாயை சிதைத்து அருளாலே பிரியாத பேரு அருளாயிடும் பெற்றி நெறியான அன்பர் நிலையறிந்தாரே. அறிவாய் அசத்து என்னும் ஆறாறு அகன்றுன்னா அந்த 36 தத்துவங்கள், இந்த உலகப் பொருட்கள் எல்லாம் சடம், இதெல்லாம் தோன்றி நின்று அழியக்கூடியது அப்படிங்கிறத அந்த அறிவால் அதெல்லாம் விட்டு நீங்கி செறிவான மாயை சிதைத்து அருளாலே அந்த ஆன்ம விளக்கம் சிறிதும் தோன்றாதபடி இந்த மயக்கக்கூடிய அந்த மாயை அந்த மாயையை நம்ம இறைவனுடைய திருவருளால் உணர்ந்து பிரியாத பேரருளாய் இடும் வெற்றி நெறியான அன்பர் நிலை அறிந்தாரே. இந்த மாயை நீங்கும் பொழுது சிவனுடைய அருள் நமக்கு பிரியாத பேரருளாய் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்தவங்க உண்மையை உணர்ந்தவர்கள் ஆவாங்க. இறைவனும் உயிரும் அறிவு பொருள் என்றாலும் இறைவன் பேரறிவு பொருள், உயிரானது சிற்றறிவு பொருள். அந்த உயிரானது அந்த உறவு பொருளான இறைவனோட உறவு கொள்ளாமல் தனுகரண புவன போகம் அப்படி இருக்கக்கூடிய அந்த உலகப் பொருட்களோடையே மயங்கி இருப்பதுக்கு காரணம் மாயை அப்படிங்கிறத உணர்ந்து அதை உணர வைக்கிறவரே இறைவன் தான். அவருடைய பேரருள் மூலமாக இதை உணர முடியும். அதை உணர்ந்தவங்க தான் நெறியான அன்பர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் அருள் துணை இல்லாமல் நம்ம இறைவனுடைய பேரருள் அந்த அவனுடைய வியாபகத்துக்குள்ளே தான் நம்ம உயிர்களானது வியாபியம் எல்லாமே அடங்கியிருக்கு. அவனுடைய வியாபகத்துக்குள்ளே நம்ம எல்லாமே உலகப் பொருட்களும் சரி உயிர் பொருட்கள் எல்லாமே அடங்கியிருக்கு. இந்த தன்மையை நல்லா உணர்ந்து நிற்கக்கூடிய அன்பர்கள் தான் உண்மையை கண்டவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்ம சித்தியார் பாடல் சொல்லுது, நாடியோ என்போ நரம்பு சீ கோலையோ தேடி என அறியேன், தேர்ந்த வகை நாடி அரண் தன்னாலே தன்னையும் காண்பர் அப்படிங்கிறது. அதாவது இந்த நாடி, எலும்பு, நரம்பு அப்படி இந்த கோலை, இந்த உடம்பு இதில் இருக்கிற சத ரத்தங்கள் இல்லை இதெல்லாம் சேர்ந்தது நானா அப்படின்னு சொல்லி நேனே தேடி அறிஞ்சாலும் முதல்வனது திருவடி ஞானத்தால் முதல்வனை உணர்ந்து முதல்வனின் வியாபியமாய் நின்று அங்கே அப்படி அறியக்கூடிய பொருளாகி தம்மையும் உணர்வாங்க அப்படின்னு சொல்லி, முதல்வன் அருள் இருந்தால் தான் நம்மளையே அறிய முடியும் அப்படிங்கிறத சொல்லுது. நம்ம அட்டாங்க யோகத்தில் இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்று 8 படிநிலைகள் சொல்லப்படுது. இதில் நம்ம தியானம் வரைக்கும் வந்திருக்கோம். அடுத்து நம்ம சமாதி நிலையை பற்றி சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.